அப்படியே இரு, அப்படியே இரு.
வருகிற 9ஆம் தேதி உலகம் எங்கும் பிரம்மாண்டமான முறையில் வெளியாகும் திரைப்படம் தான் Lal Salaam. இந்த படத்தினுடைய வெளியீடு அதாவது 8ஆம் தேதியே அமெரிக்கா அந்த பகுதியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அப்டேட்டுகள்லாம் நம்ம உடனுக்குடன் கொடுத்துட்டு இருக்கிறோம். அமெரிக்காவில் டிக்கெட் புக் பண்ணிட்டேன், புக்கிங் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இன்னும் தமிழ்நாட்டில் புக்கிங் ஓப்பன் ஆகலை. எப்போ ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த அப்டேட்டையும் கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சென்னையின் மிக பிரபலமான ஒரு திரையரங்கு காசி திரையரங்குல Lal Salaam படத்தினுடைய அந்த பேனர்கள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கும் அந்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க பார்க்கறதுக்கே, அவ்வளோ சூப்பர்பான ஒரு நிகழ்வு. ஏன்னா காசி திரைப்படத்தில் நீங்கள் படம் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸே வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா ரசிகர்கள், அதாவது ரசிகர்கள் வந்து FDFS பார்க்கறது, அந்த முதல் நாள் பார்க்கறதெல்லாம் சில திரையரங்குகளில் மட்டும் கொண்டாட்டமான மனநிலைக்கு எடுத்துட்டு போவாங்கங்க. அந்த மாதிரியான ஒரு திரையரங்காக தான் சென்னையில் இருக்கிற காசி திரையரங்கு பார்க்கப்படுது. அங்கே Lal Salaam படத்தினுடைய அந்த பேனர் அமைக்கும் பேனர் அடிச்சு முடிச்சிட்டாங்கங்க. அந்த தியேட்டரை முழுவதும் அழகுபடுத்தி கொண்டிருக்கும் அந்த காட்சிகள். அதோடு மட்டும் அல்லாம Lal Salaam படத்தினுடைய அந்த போஸ்டர்கள் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டு கொண்டிருக்கும் அந்த காட்சிகள்லாம் இப்போ நம்ம பார்க்கிறோம். முக்கியமான பகுதிகளெலாம் ஒட்டப்பட்டு கொண்டிருக்கும் அந்த காட்சிகள்லாம் பார்க்கிறோம். Lal Salaam படத்திற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்திருக்கு. அதுவும் அந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு பிறகு அந்த படத்தினுடைய அந்த கண்டென்ட், மும்மதமும் எங்களுக்கு முதல் மதமே அப்படின்னு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த படம் பேச போகுதுங்கிறதுனால எல்லோருக்கும் ஒரு மனசுக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம். இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையணும் அப்படின்னு எல்லாருமே ப்ரே பண்றாங்க. அதான் நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. கண்டிப்பா இந்த படம் மாபெரும் வெற்றி படுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கண்டிப்பா கிடையாது. அதே மாதிரி இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் அனல் போல இருக்கு. சமுதாயத்திற்கு தேவையாகவும் இருக்கு. சமூகத்திற்கு தேவையான பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் Lal Salaam மூலமாக ஒரு சரியான நேரத்தில் சரியான திரைப்படம் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி அமைந்திருப்பதுங்க பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் பல்வேறு பகுதிகளில் Lal Salaam படத்தினுடைய கொண்டாட்டத்தை தொடங்கியிருப்பீங்க. அதெல்லாம் நம்ம சேனலில் வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.